எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Tamil Free Test 7 பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு தமிழ் டெஸ்ட்டு. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ப்ரீவியஸாக உள்ள டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 7வது டெஸ்ட்டு. டெஸ்ட் போர்ஷன் என்ன அப்படின்னா 7th standard தமிழில் தேர்ட் டேர்ம், அதாவது 9 இயல் இருக்குது அப்படின்னா அதில் 7லேருந்து 9 இயல் வரைக்கும், 9வது இயல் வரைக்கும் 3 இயல்கள் வந்து இதில் டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 50 கொஷின், 50 MCQ. So ஒவ்வொரு கொஷின் கேட்கும்போது அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக 50 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இப்போது டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, கீழ்கண்ட உவம உருபுகளுள் மாறுபட்டதை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மற்று. ஸோ மற்றதெல்லாம் போல, புறைய, அன்னு, அற்று, ஒப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உவம உருபு. மற்று மட்டும் இடைச்சொல். இரண்டாவது கேள்வி, முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி 4ஆம் நூற்றாண்டு. மூன்றாவது கேள்வி, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது எது? Answer option D Palayamkottai. பொறுத்துக. நான்காவது கேள்வி பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 214365, 214365. ஐந்தாவது கேள்வி, பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கிவா ஜெகநாதன். கிவா ஜெகநாதன். ஆறாவது கேள்வி, ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option C Thoothukudi. ஏழாவது கேள்வி, மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகர்க்கு என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி பழமொழி 400. எட்டாவது கேள்வி, திருநெல்வேலி கீழ்கண்ட எந்த மன்னர்களின் இரண்டாவது தலைநகரமாக விளங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டியர்கள். ஒன்பதாவது கேள்வி, வேணுவனம் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூங்கில் காடு. பத்தாவது கேள்வி, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்?
Answer option B Thirugnana Sambandar. 11வது கேள்வி, இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? Answer option A Tirunelveli, Palayamkottai. 12வது கேள்வி, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் ஆப்ஷன் டி எடுத்துக்காட்டு உவமை அணி. 13வது கேள்வி, ரசிகமணி என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? Answer option B T K. Chidambaranathar. 14வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி 3 இணை. மூன்று இணைகளுமே சரியாக தான் பொருந்திருக்கு. 15வது கேள்வி, திருப்புகழ் என்பது யாருடைய நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி அருணகிரிநாதர். 16வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் இல்பொருள் உவமையணி இடம்பெறாத சொற்றொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி சந்திர ஓடம் வானக்கடலில் நீந்தியது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உருவக அணியானது இடம்பெற்றிருக்கு. 17வது கேள்வி, இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Answer option B T K. Chidambaranathar. 18வது கேள்வி, குற்றால முனிவர் என புகழப்படுபவர் யார்? Answer option B T K. Chidambaranathar. 19வது கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? Answer option C Purananuru. 20வது கேள்வி, அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 225 பாடல்கள். 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வேண்டாத செடி என்னும் பொருளை தரும் சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கலை. 22வது கேள்வி, உலக முன்ன உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? Answer option C Bharathidasan. 23வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி 3 மற்றும் 4. மூன்றாவதும் நான்காவதும் பொருந்தாது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மலர் போன்ற அடி வந்து மலரடின்னு இருக்குது. ஸோ கரெக்டு வந்து அடி மலர் தான் கரெக்டு. அடுத்து நான்காவது பூ போன்ற விரல் வந்து பூ விரல்னு இருக்கு. ஸோ உருவகமாக தான் இருக்கணும். இப்போது விரல் பூ அப்படிங்கிறது தான் கரெக்டு உருவகம். 24வது கேள்வி, முதலாழ்வார்கள் யாவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். 25வது கேள்வி, தவறான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 4 மட்டும். ஸோ நான்காவது பைங்கூழ் வந்து பசுமையற்ற பயிர்னு இருக்கு இல்லையா, பசுமையான பயிர் தான் பைங்கூழ். 26வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தம் யாரால் தொகுக்கப்பட்டது? Answer option C Nathamuni. 27வது கேள்வி, ஆழ்வார்கள் என்போர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி திருமாலை போற்றி பாடியவர்கள். 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 3 மட்டும். மூன்றாவது வந்து இடராளி இன்பக்கடல் இருக்கு. இடராளி அப்படிங்கிறதோட பொருள் வந்து துன்பக்கடல். 29வது கேள்வி, ஜென் என்னும் சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தியானம் செய். 30வது கேள்வி, ஆழ்வார்களின் எண்ணிக்கை டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 12 பேர். 31வது கேள்வி, அருளோசை அறிக அறிவியல் என்னும் இதழ்களை நடத்தியவர் யார்? Answer option C Kundrakudi Adigalar. 32வது கேள்வி, பொறுத்துக. Answer option C 3 4 2 1. 3 4 2 1. அன்பு தகழி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. 33வது கேள்வி, பிறப்பொக்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி பிறப்பு கூட்டல் ஒக்கும். 34வது கேள்வி, பொறுத்துக.
Answer option D 54231, 54231. 35வது கேள்வி, மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option D Pavannan. 36வது கேள்வி, காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1946 முதல் 1952ஆம் ஆண்டு வரை. 37வது கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தந்தை பெரியார். 38வது கேள்வி, விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்களின் காரணமாக வருவது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி அடுக்கு தொடர். 39வது கேள்வி, வீடு முழுக்க வானம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சே பிருந்தா. 40வது கேள்வி, காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லிற்கான பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி சமுதாய வழிகாட்டி. 41வது கேள்வி, நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி குமரகுருபரர். 42வது கேள்வி, தமிழக அரசியல் வானில் கவிழ்ந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. 43வது கேள்வி, குற்றால குறவஞ்சியை பாடியவர் dash. Answer option B Trikuta Rasappa Kavirayar. 44வது கேள்வி, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option C Kannadasan. 45வது கேள்வி, பொங்கல் உண்டான் என்ற தொடரில் இடம்பெறும் ஆகு பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் டி தொழிலாகு பெயர். 46வது கேள்வி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்னும் குறள் இடம்பெறும் அதிகாரம் எது?
ஆன்சர் ஆப்ஷன் சி பெருமை. 47வது கேள்வி, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1962ஆம் ஆண்டு. 48வது கேள்வி, தவறான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் பொருந்திருக்கு. பொருளாகு பெயர் மல்லிகை சூடினால், காலவாகு பெயர் டிசம்பர் சூடினால், சினையாகு பெயர் வந்து தலைக்கு ஒரு பழம் கொடு. 49வது கேள்வி, நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்யும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி போரடித்தல். 50வது கேள்வி, கீழ்கண்ட நூல்களின் ஆசிரியர் யார்? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். Answer option A Kundrakudi Adigalar. So இத்துடன் 7th term 3, அதாவது 6ஆம் 7ஆம் வகுப்பில் 6லேருந்து 9ஆம் இயல் வரைக்குமான தேர்வு வந்து நிறைவடையுது. 7வது டெஸ்ட் Tamil free test 7 வந்து நிறைவடையுது. ஸோ இதில் எவ்வளோ மார்க்கு, 50 கொஷனுக்கு நீங்கள் எத்தனை கொஷனுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8th standard first term, அதாவது ஃபஸ்ட்டு 3 ஏழுகளுக்கான டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு டெலிகிராமில் எப்போது டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேட் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.